Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் meal maker gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த meal maker gravy பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு easy யான Recipe. இதனால் ஒரு சப்பாத்தி பூரியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி மீல் மேக்கரை நம்ம சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கு நான் ஏற்கனவே பாத்திரத்தில் நல்லா தண்ணி தாராளமாக ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் நல்லா பொடுசாக இருக்கிறத எடுத்துருக்குறாங்க. உங்கள்கிட்ட இது கிடைக்கலன்னா பெருசு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் இந்த மீல் மேக்கரை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த சுடு தண்ணியில் வேக விடலாம். பெரிய மீல் மேக்கர்னால் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு சுத்தமான பைப்பு தண்ணியில் ரெண்டு மூணு தடவை கழுவி தண்ணியை பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சதுக்கப்புறமா கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு சில சாமான்கள் வதக்கி அரைக்கணும். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுலேயே பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இந்த வெங்காயம் பூண்டு இஞ்சி நல்லா வெந்து வர மாதிரி வதக்கிக்கலாம். நிறம் மாறக்கூடாது. இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வெந்து வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டை எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் என்ன சாமான்கள் போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வதக்கின சாமான்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி போட்டு சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிருக்கிறேன். அந்த ஊற வச்ச தண்ணியோடய இதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா சாமான்களையும் நல்லா அரைச்சாச்சுங்க. நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. அந்த ஊற வச்ச தண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன்.
இப்போ அடுத்ததாக இந்த கிரேவி பண்ணுறதுக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர், அதாவது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு கெட்டியான தயிராக இருக்கணும். ரொம்ப புளிக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்து நல்ல கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் நிறத்துக்காக சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் இருக்காது. காரத்துக்காக அதே அளவுக்கு முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அடுத்ததாக அதே அளவு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்ததாக நான் வந்து சீரகத்தை நல்லா வெறுஞ்சட்டியில் வாசனை வர அளவுக்கு படபடன்னு பொரிய விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். கருகக்கூடாது. அதுக்கப்புறமா இதை பொடிச்சு வச்சுக்கோங்க. இந்த வறுத்த சீரக பொடியோட அளவு இந்த கிரேவிக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு அரை டீஸ்பூன். நான் வந்து கால் டீஸ்பூன் நல்லா குவிச்சலாக எடுத்து போட்டிருக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா எல்லா சாமான்களும் ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா கலந்தாச்சுங்க. இதையும் எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம வதக்கின எண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது பேனில். அதே பேன்லேயே இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இந்த சீரகம் லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் கருவேப்பிலை இலைகளையும் போட்டு ரெண்டையுமே நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா வதக்கி வச்சிருந்த அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு விழுது சேர்த்துருக்கிறேன். கூடவே மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலே கலந்து வச்சிருந்த அந்த மசாலா தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்தோடனே அதிகமாக தண்ணி முதல்ல ஊற்ற வேண்டாம். கன்சிஸ்டன்சி பார்த்து பிறகு நம்ம சேர்த்துக்குவோம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வேக வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்து வதக்கி விடலாம். இப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கு இல்லையா? இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கிறேன். உங்களோட தயிர் எந்த தண்ணி அளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுலேயே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை வேக வச்சுக்க போகிறோம். இது வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான். டக்குன்னு நமக்கு வெந்து வந்துடும். நல்லா எண்ணெயும் உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா கிரேவி கொதிச்சு எண்ணெய் பிரிய வந்துருச்சு பாருங்க. நல்லா பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். கிரேவி கன்சிஸ்டன்சியும் பாருங்களேன், உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நீங்கள் தண்ணி அளவு முன்னாடி ஊத்துறப்ப பார்த்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை பொடிச்சது பொடி பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. சுட சுட புலாவோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மீல் மேக்கர் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.